நாங்கள் இப்போ பாலா தியேட்டரை நோக்கி போய் கொண்டிருக்கின்றோம். வணக்கம் தமிழ் உறவுகளே, நாங்கள் இன்றைக்கு எங்கே நிற்கின்றோம் என்றால் யாழ்ப்பாணம் சாவகச்சேரியில் பாலா தியேட்டருக்கு முன்பாகத்தான் நிற்கின்றோம். அதாவது என்ன சொல்லுவோம் என்றால், இங்கு பராசக்தி படம் ஓடிக்கொண்டிருக்கின்றது. ஆனால் தியேட்டருக்குள் ஒரு சனம் கூட இல்லை. விஜயண்ட படம் வராததால் பராசக்தி படத்தை போட்டிருக்கிறார்கள். ஆனால் மூன்றாம் நாள் ஆகியும் இன்று வரை ஒரு சனம் கூட தியேட்டருக்கு வரவில்லை. தியேட்டர் உரிமையாளர்கள் மிகுந்த மன வருத்தத்துடன் காணப்படுகின்றார்கள். அதாவது இந்த இடத்தில் விஜயின்ற படம் வந்திருந்தால் மிகப்பெரிய சனக்கூட்டமாக இருந்திருக்கும். ரோட்டு புல்லாக சனக்கூட்டமாக பைக்குகள், மோட்டார் பைக்குகள் அதாவது இருக்கும். போய் வரக்கூடிய அளவுக்கு கூட ஆட்கள் இருந்திருக்க மாட்டினோம். ஆனால் இன்றைக்கு பராசக்தி படம் போட்டு மூன்றாம் நாளாயும் சனப்புழக்கம் இல்லாததால் தியேட்டர் உரிமையாளர்கள் மிகுந்த மன வருத்தத்துடன் காணப்படுகின்றார்கள். பாருங்க எப்படி வெறிச்சோடி போய் கிடக்குதுண்டு. ரோட்டு புல்லாக வெறிச்சோடி போய் கிடக்கு, ஆக்களே இல்லை. இல்லையண்டா ரெண்டு பக்கமும் சனப்புழக்கமாக இருந்திருக்கும். கடைகள் கூட வெறிச்சோடி போய் கிடக்கு.